2 சாமுவேல் 12 அதிகாரம் 10 வசனம் வாசிங்க.
இப்போது நீ என்னை அசட்டை பண்ணி ஏத்தியனாகிய உரியாவின் மனைவியை உனக்கு மனைவியாக எடுத்துக்கொண்டபடியினால் பட்டயம் என்றென்றைக்கும் உன் வீட்டை விட்டு விலகாதிருக்கும்.
பாருங்க, இது தாயும் தகப்பனும் கொஞ்சம் கவனமாய் கேட்க வேண்டியதான ஒரு காரியம். என் வீட்டுல ஆசீர்வாதம் இல்லை, என் பிள்ளைங்க நான் சொன்னா கேட்கல, என் பிள்ளைங்களை வான்னு சொன்னா போகுது, என் பிள்ளைங்களுடைய வாழ்க்கை சீர்கெட்டு இருக்கு, என் பிள்ளைங்களை இவ்வளவு, அதாவது ஒரு 10 வயசு வரைக்கும் ரொம்ப நல்லா வளர்த்தேன், பிறகு பார்த்தா இப்ப வெள்ளை துணியும் விருப்பம் இல்லை, கையில பைபிள் எடுக்க விருப்பம் இல்லை, இப்ப அது நாஸ்திகனாய் போயிட்டாங்க. காரணம் யாரு தெரியுமா? ஒரு காரணம் யாரு தெரியுமா? தாயும் தகப்பன். இங்க ஒரு தகப்பன் ஒரு தவறான காரியத்தில் ஈடுபடுகிறான். இங்க ஒரு தகப்பன் தப்பு பண்ணுகிறான். இங்க ஒரு தகப்பன் பாவம் செய்கிறான். ஆண்டவர் அந்த தகப்பனை மாத்திரம் தண்டிக்கல, இனி பாவம் செய்யாத தகப்பனே, தாயே, புருஷனே, மனைவியே, நீ என்ன செய்யாத, இனி பாவம் செய்யாத. உன் பிள்ளைகளுக்கு மேல உனக்கு அக்கறை இருக்குமே ஆனா, உன் குடும்பத்துக்கு மேல உனக்கு அக்கறை இருக்குமே ஆனா, உன் குடும்பத்துக்கு மேல உனக்கு அக்கறை இருக்குமே ஆனா இனி பாவம் செய்யாத. இங்க ஒரு தகப்பன் தப்பு பண்றான், ஆண்டவர் கொடுக்கக்கூடிய தண்டனை என்ன தெரியுமா? உன் குடும்பம் நிம்மதியா இருக்காது, உன் குடும்பத்துல சமாதானம் இருக்காது. நீ ராஜா தான், உனக்கு எது வேணாலும் கிடைக்கும், ஆனா நிம்மதி மட்டும் கிடைக்காது. உன் பிள்ளைங்களுக்கு நிம்மதி இருக்காது. பிள்ளைங்க பிள்ளைங்களுக்கு விரோதமாக எழும்புவாங்க, பிள்ளைங்க பிள்ளைங்களையே மாறி மாறி வெட்டி கொல்லுவாங்க, பிள்ளைங்களே உனக்கு விரோதமாக வருவாங்க. உன் வீட்டுல நிம்மதிங்கிறது இருக்கவே செய்யாது. எத்தனை விசுவாசிகளுடைய வீட்டுல நிம்மதி இல்லை? தகப்பன் காரணம், தாய் காரணம். வேதம் உங்களுக்கு குப்பை தானே. நீங்க நிமிந்து மாடு போல பாவம் செய்விய, எல்லாம் மறைச்சுக்கிடுவீங்க. சாவதுக்கு முன்னாடி ஒரு வேளை என்று சொல்லுவிய, இல்ல அடி வாங்கி முடியாத கட்டத்துல மட்டும் முணங்குவிய, நான் அப்படி தப்பு பண்ணிட்டேன், நான் அவ கூட தப்பு பண்ணினேன், இப்படியெல்லாம் இருக்காங்க, இப்படியெல்லாம் இருக்காங்க. நாசமா போறது, இருதயமே கிடையாது. அந்த ஒரு தப்புனால அந்த குடும்பம் குப்பை கோருது, ஆனா புத்தியே கிடையாது. அதுக்கு பிறகு என்ன? ஒரு பொய்யான கண்ணீர். விடுதலை கிடைக்குமா? ஏன் விடுதலை கிடைக்கும்? உனக்கு தெரியாதா? விலகி ஓடுன்னு இருக்க, உனக்கு தெரியாதா? தெளிவா சொல்லப்பட்டு உன் குடும்பத்துல, உங்க குடும்பங்களை நீங்க பாருங்க. இது பெரிய தப்பு. இது மாத்திரம் இல்ல, எந்த தப்பானாலும் சரி இது பாதிக்கும். கொஞ்சம் பயப்படுங்க. கடைசி காலம் அங்க வஞ்சிக்கப்பட்டு போறீங்க. குடும்பம் குப்பை கோரி கொண்டே இருக்கு. அநேக விசுவாசிகளுக்கு வீட்டுல ஒரு நிம்மதி கிடையாது. அநேக விசுவாசிகள் வீடுகள் ஏதேனும் பிரச்சனை, பிள்ளைங்கள்னால இல்ல புருஷ மனைவிக்குள்ள. காரணம் என்ன? அங்க தப்பு இருக்கு. ஆண்டவர் அதை என்ன செய்றாரு? அப்படியே நியாயம் தீர்க்கக்கூடியவராக இருக்கிறார்.
தகப்பை மீறி பாவம் செய்யும், தாய் மீறி பாவம் செய்யும். நல்லா இருந்த பிள்ளைங்க அதுக்கு பிறகு கையில் எடுக்க கொள்ளாத மாதிரி கையில் எடுக்கவே கொள்ளாது. காரணம் என்ன? உங்க தப்பு. காரணம் என்ன? உங்க தப்பு. இனியாவது கொஞ்சம் பயப்படுங்க. தகப்பன் தப்பு பண்ணுமா, அந்த தப்பு ஆண்டவர் யார்கிட்ட கேட்பாரு? குடும்பத்துல உள்ளவங்ககிட்டே கேட்பாரு. தாய் தப்பு பண்ணுமா, அந்த வீட்டுல நிம்மதியே இருக்காது, சமாதான கேடு பிடிக்கும், பிள்ளைங்களும் தலைகீழ தான் ஜீவிக்கும். கொஞ்சம் பயப்படுங்க, கொஞ்சம் தேவனுடைய வார்த்தையை செவி கொடுங்க. இனியாவது பாவம் செய்ய தூண்டும் போது, பாவம் செய்ய உங்களை நெருக்கியும் போது சீ போ என்று சொல்லுங்க, விலகி ஓடுன்னு சொல்லப்பட்டிருக்கு வேதத்துல. அப்படின்னு அர்த்தம் என்ன? உன்னால முடியும். விழுந்துகிட்டு பாவம் செய்துட்டு ஐயோன்னு சொல்லாத. வேதம் சொல்லுது விலகி ஓடு, முடியாதுன்னு சொல்லாத. முடியாதது ஆண்டவர் ஒரு காலமும் சொல்றது கிடையாது. திராணிக்கு மேல சோதிக்கூடிய தேவனும் கிடையாது.